நீ எதை வச்சு நிக்கிற? எதை அதிகமா உன் முன் நிறுத்தி நீ நிற்கிறாய்? எது உனக்கு பக்கபலமா இருக்குது? எது உனக்கு முன்னாடி உனக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது? தாவீது இப்பொழுது ஒரு காரியத்தை சந்திக்கிறான். அதுதான் நமக்கு தெரியும். கோலியாத்தை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை. ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம். அங்கே தாவீது கோலியாத்தை சந்திக்கும் போது எப்படி சொல்லி சந்திக்கிறான் என்றால், நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல இப்படி சொல்லுகிறான். அதற்கு தாவீது பெலிஸ்தியனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தாவீது முன்னிறுத்துகிறது யார் என்றால் அவருடைய நாமத்தை. ஆமென். அவர் நாமத்தை. இந்த நாமம் இஸ்ரவேலர்களுக்கும் தெரியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கோலியாத்தை கண்டபோது இஸ்ரவேலர்கள் எல்லாருமே பின்வாங்கி போனார்கள் என்று. திரும்ப ஓடிட்டாங்க, திரும்ப ஓடிட்டாங்க. இஸ்ரவேல சேனைக்கு நிக்க முடியல. அந்த நடுவில் தான் ஒரு சின்ன பையன், இவனுக்கு யுத்தம் பண்ணி பழக்கம் கிடையாது, இவன் யுத்தம் பண்ணும்படியாய் வந்தவனும் அல்ல. ஆனால் வந்து நிற்கும் போது கோலியாத்தை பார்த்து அவன் நிந்திக்கிற வார்த்தைகளை கேட்டுவிட்டு அவனால தாங்கிக்க முடியல. இப்பொழுது இதை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி ராஜாவினிடத்திலே பெர்மிஷன் கேட்டுட்டு இப்பொழுது யுத்த களத்துல கால் வைக்கிறான். வைக்கும்போது அவன் ஆயுதத்தை எடுத்துட்டு போகவில்லை, கேடகத்தை எடுக்கல, ஈட்டி எடுக்கல, எந்த ஆயுதங்களும் எடுக்கல. அவன் எப்படி வந்தானோ அப்படியே தான் போகிறான். ஆனால் அவனால தைரியமா நிக்க முடியுது. இந்த பாதை அவனால தைரியமா ஃபேஸ் பண்ண முடியுது. ஃபேஸ் பண்ணுவது மாத்திரமல்ல, இந்த பாதையை அவன் ஜெயமாய் தாண்டவும் செய்தான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நாம சில பாதையில நிற்பது நமக்கு ஜெயம், அதன் பிறகு அந்த பாதையை கடப்பது மிகப்பெரிய ஜெயம் அல்ல. இன்னைக்கு பலரும் சொல்ற வார்த்தை, நான் இந்த பாதையில நிக்கிறதே பெரிய விஷயம். ஆமென். முதல்ல நிற்கிறதுக்கு பலன் வேணும், ரெண்டாவது அந்த பாதையை கடக்கிறதுக்கு பலன் வேணும். தாவீது நிற்கிறார். யாருக்கும் நிற்க முடியாத இந்த பாதையில தாவீதால நிற்க முடியுது. யாராலும் ஜெயிக்க முடியாத இந்த காரியத்தை தாவீதால ஜெயிக்க முடியுது. ரீசன் என்ன? தாவீது செல்லுவது தன் நாமத்தை வைத்தல்ல, தாவீது செல்வது தன் பலத்தை வைத்தல்ல, தாவீது செல்வது தன்னிடத்தில் இருக்கிற ஆயுதத்தை வைத்தல்ல, கர்த்தருடைய நாமத்தை முன்னிறுத்தி செல்லுகிறார். இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரத்தில் அன்பான தேவ ஜனமே, எந்த பாதையில நிற்கவும் எந்த பாதையை கடக்கவும் உனக்கு முன்பாய் கர்த்தருடைய நாமம் இருக்குமானால் உன்னால் அது சாத்தியமாகும். விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏங்க, நாற்பது நாள் இந்த கோலியாத் வந்து நிற்கிறான். எப்படி நிற்கிறான் தெரியுமா? தன் தெய்வங்களுடைய நாமத்தை சொல்லி. அப்படிதான் நிந்திப்பான். தன் தெய்வங்களின் நாமத்தை சொல்லி இஸ்ரவேலின் தெய்வத்தை நிந்திப்பான்.
ஆமை, உயிரில்லாத ஜீவனற்ற தெய்வத்தினுடைய நாமத்தை சொல்றவனாலே நிக்க முடியும்னா, உயிருள்ள தெய்வத்தின் நாமத்தை சொல்லுகிற என்னால நிக்க முடியும்னு நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. உயிரில்லாத தெய்வத்துடைய நாமத்தை சொல்றவனுக்கு நாற்பது நாள் நிக்க முடியுமானால், உயிருள்ள தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஏன் நம்மளால நிக்க முடியாது? ஏன் நம்மளால ஜெயிக்க முடியாது? அவனுக்கு இவ்வளவு நிற்க பலன் இருக்குமானால், நான் ஆராதிக்கிற ஆண்டவர் இன்னும் ஜீவனோடு தான் இருக்கிறார் என்று சொல்றவங்க, உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோ அல்லேலூயா. சத்தமா சொல்லு, உங்க நாமம் உயரணும், உங்க நாமம் உயரணும், இன்று பாடுவேர் பாடுவே பாடுவோ. இன்னைக்கு எனக்கு முன்னாடி எதை நான் அதிகம் நிறுத்தி கொண்டிருக்கிறேன்? தாவீதுடைய சக்சஸுக்கு காரணமே தாவீது சொல்ல, என் கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாய், என் முன்னாடி அவர் தான், அந்த நாமம் தான். அந்த நாமத்தை தாண்டி தான் இந்த நாம என் நாமமே வரும். ஹல்லேலூயா. அவர் நாமத்தை சொல்லி முன்னேறி தாவீது போயிட்டே இருக்கிறான். கொஞ்ச நேரத்துல தேசத்துல தாவீதின் நாமம் அறியப்படுகிறது. ஆமென். அவர் நாமத்தை சொல்லி துதிக்கிறவன் நாமத்தை தேவன் தேசத்துல மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பான். ஆமென். தாவீது அந்த நாமத்தை சொல்லி முன்னேறுவதற்கு மூன்று காரியங்களை கர்த்தர். ஒன்று, ஏன் அந்த நாமத்தை முன்னாடி வைக்கிறானா? தாவீது அந்த நாமத்தை குறித்து அறிந்திருந்தான். அது எப்படிப்பட்ட நாமம், அவருடைய நாமம் எப்படிப்பட்டது என்பது தாவீதுக்கு தெரியும். அதனாலதான் பதினேழாவது அதிகாரத்தின் நாற்பதாவது வசனத்துல தாவீது இப்படி சொல்லுகிறார், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார் சொல்லிட்டு கீழே கடைசி வார்த்தை சொல்றார், இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார். எப்படி அறிந்து கொள்வார்கள்? கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்றும் இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். தாவீது சொல்ற வார்த்தை நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நான் நின்னு ஜெயம் எடுக்கிறத வைத்து நாங்கள் அறிந்து கொள்வோம்னு சொல்லல. அதுல சொல்றாரு நாற்பத்தி ஆறு கடைசி, பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் சொல்லி நாற்பத்தி ஏழு சொல், இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். அப்படின்னா என்ன சொல்றார்? எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும், எனக்கு கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்டது என்பது தெரியும். இன்னைக்கு நின்னு நான் சொல்லுவேன், நான் நிக்கிறதுனால என்னை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள போகிறார்கள் அந்த நாமம் ஒன்றே மேலான நாமம் என்று. தாவீதை உன்னால ஏன் இந்த கோலியாத்தை ஃபேஸ் பண்ண தைரியம் வருதுன்னு கேட்டா தாவீது சொல்லுவார், எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். ஆமென். ஏன் இன்னைக்கு நமக்கு நிறைய விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியலன்னா நமக்கு அந்த நாமத்தை குறித்து நிறைய விஷயம் தெரியல.
இஸ்ரவேல் சேனைக்கு ஏன் நிக்க முடியலன்னா, இஸ்ரவேல் சேனை கோலியாத்தை பத்தி நிறைய தெரியுது. அவன் சிறு வயது முதல் யுத்தம் பண்றவான்னு தெரியுது, அவன் கையில ஈட்டி இருக்கிறது தெரியுது, அவன் கையில கேடயம் இருக்கிறது தெரியுது. ஆனா யாரை பத்தி தெரியலன்னா அவனோடு கூட இருக்கிற ஆண்டவரை பத்தி தெரியல. இன்னைக்கு நிறைய நிறைய பேருக்கு நம்ம பாதையில ஏன் நிக்க முடியலன்னா, நமக்கு முன்னாடி இருக்கிற நிறைய விஷயங்கள் தெரியுது, ஆனா என்ன தெரியல, நம்ம கூட இருக்கிறவரை பத்தி தெரியல. தாவீது சொல்ல, நாங்கள் அறிந்து கொள்வோம் என்றல்ல, அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்போ அந்த வார்த்தையிலே தெளிவா தெரியுது, மத்தவங்களுக்கு ஆண்டவரை பத்தி தெரியுதோ இல்லையோ, நிக்கிற தாவீதுக்கு ஆண்டவரை பத்தி நல்லா தெரியுது. எனக்கு ஆண்டவரை அறிகிற அறிவு இல்லை என்றால் என்னால் எந்த பாதையும் ஃபேஸ் பண்ண முடியாது. ஆமே. இன்னைக்கு காலையில் இந்த வார்த்தையை தியானிக்கும் போது முதல் சர்வீஸ்ல அப்படிதான் சொல்ல வச்சார். எதை பத்தி அறிய விரும்புகிறீங்களோ இல்லையோ, ஆண்டவரை அறிகிற அறிவிலே வளர விரும்புங்க. ஆண்டவரை அறிகிற அறிவு என்னை எல்லா பாதையிலும் தைரியமா நிக்க வச்சுட்டே இருக்கும். ஏன்னா ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. அந்த நாமத்துக்கு முன்பாக எந்த நாமத்திற்கும், கோலியாத் ஒவ்வொரு நாமத்தை சொல்றா, கிட்டத்தட்ட ஐந்து நாமங்களுக்கு மேல உண்டு அவங்களுடைய தெய்வங்கள். ஐந்து நாமங்களை குறித்து தாவீதுக்கு நல்லா தெரியும். அந்த நாமத்துக்கு ஒன்னதுக்குமே உயிர் கிடையாது. தாவீது சொல்வது ஒரே நாமம் தான், கர்த்தருடைய நாமத்தை சொல்லி. எவ்வளவு நாமத்தை நீ சொன்னாலும் நான் சொல்ற அந்த ஒரு நாமத்துக்கு முன்பாக எந்த நாமங்களும் நிக்க முடியாது என்று சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். முதல்ல அவருடைய நாமத்தை நான் அறியணும். நான் அறியாமல் என்னால நிக்க முடியாது. ரெண்டாவது, அறிகிறது மாத்திரமல்ல, நான் சொல்லணும். தாவீது முன்னின்று தான் அறிந்தது மாத்திரமல்ல, அந்த கோலியாத்துக்கு முன்னாடி சொல்லுகிறான், பிரகடனப்படுத்துகிறான், ஜனத்துக்கு முன்னாடி அதை அறிக்கை பண்ணுகிறான். நான் ஆராதிக்கிறவர் யார், நான் ஆராதிக்கிறவருடைய நாமம் என்ன, இதை நான் சொல்லணும். என் முன்னாடி காரியங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் ஆண்டவரை நான் உயர்த்துகிற உயர்த்தல் ஆராதனை என் வாழ்க்கையிலே தைரியமா இருக்குமானால், அது குறைவில்லாமல் இருக்குமானால், எனக்கு முன்பாக வாசல்களை கர்த்தர் திறந்து கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. நான் தேவனை ஆராதிக்கிறவங்கிறத நான் சொல்லி காண்பிக்கணும். நான் தேவனை ஆராதிக்கிறவன் என்பதை ஆராதித்து காண்பிக்கணும். நான் தேவனுடையவன் என்பதை என் வாழ்க்கையில மற்றவர்களுக்கு சொல்லி காண்பிக்கணும். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க நான் இயேசுவுக்குடையவன் சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் இயேசுவினுடையவன். சர்ச்சுக்குள்ள சொல்றோம், வெளியில போய் சொல்லணும். ஹல்லேலூயா. வெளியில போய் சொல்லணும். கோலியாத்துக்கு முன்னாடி நின்னு சொல்றான், நான் யார் நிமித்தம் வாரேன் தெரியுமா? சவுல் நிமித்தம் அல்ல, என் அண்ணன் நிமித்தமோ என் தகப்பன் நிமித்தமோ அல்ல, நீ நிந்திக்கிற என் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி வர்றேன். ஆமென். யோவேல் ரெண்டு தெரிந்த வார்த்தை முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இப்படி சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். எபிரேய மொழியில அதனுடைய அர்த்தம் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த நாமத்தை உச்சரிச்சாலே ரட்சிக்கப்படுவான். ஆமென். அதிகமா என் வாயில இயேசுங்கிற நாமம் உயரட்டும். நம்ம வாயில அவர் நாமத்தை தவிர எல்லார் பேரும் வரும் இல்ல?
காலையில இருந்து ஒரு நாள் காலை முதல் இரவு நேரம் வர எவ்வளவு நேரம் இயேசுன்னு சொல்றீங்க? ஆமா, எவ்வளவு நேரம் சொல்றோம்? சர்ச்சில் ஒரு மூணு மணிக்கு சொல்ல வச்சிருவோம், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அதை தாண்டி வாரத்துல ஒவ்வொரு நாளிலும் காலை இருபத்தி நான்கு மணி நேரத்துல எவ்வளவு நேரம் என் வாயில அவருடைய நாமம் வருகிறது? எவ்வளவு தூரம் என் வாயில அப்பா நாமம் சொல்றேனோ அதுதான் எனக்கு பலனா மாறிட்டே. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, உங்க நாமம் உயரணும், என்றும் மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலே மற்றவர்களை குறித்து பாடுவதை விட்டுவிட்டு அவரை குறித்து அதிகம் பாடி பாருங்கள். உங்க வாழ்க்கையை கர்த்தர் மகிழ்ச்சியாய் நிரப்பிக்கொண்டே இருப்பார். நான் எதை அதிகம் பேசுறேன்? யாரை பத்தி அதிகம் பேசுறேன்? தாவீது அவரை குறித்து பேசுகிறார். சவுலுக்கு முன்னாடி அவரை பற்றி தான் பேசுகிறார். கோலியாத்துக்கு முன்னாடி அவரை குறித்து பேசுகிறார். அந்த தாவீதை கர்த்தர் கோலியாத்துக்கு முன்பாய் வெட்கப்பட்டு போக விடவில்லை. நான் பேசணும்னா முதல்ல அறியணும், அறிந்து பேசணும். பேசுகிறது மட்டுமல்ல, இந்த தாவீது அந்த நாமத்தை நம்பி ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். முதல்ல நாமத்தை அறிந்து கொள்ளுகிறான், நாமத்தை சொல்லுகிறான், அந்த நாமத்தை நம்பி ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். கோலியாத் எப்படி வருகிறான் பாருங்க, நாற்பத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது அந்த பெலிஸ்தியன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தியனுக்கும் எதிராக ஓடுறார். தீவிரமா ஓடுறார். கோலியாத் நடந்து வாரான், தாவீது எப்படி போறார்? ஓடி போறார். ஏன் ஓடி போறார்? வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி. பார்க்கிறவங்களுக்கு ஏதோ அவ யுத்தம் பண்ண போறது மாதிரி ஃபீல் பத்தி கொடுக்கும். ஆனா தாவீதுக்கு தெரியும், நான் அவர் நாமத்தை சொல்லி போறதுனால அவருடைய பலத்த துருகத்திற்குள்ள நான் காக்கப்படுவேன், எனக்கான ஜெயத்தை கர்த்தர் கொடுத்து கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா.